வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மல்டி பர்பஸில் ஒரு குழம்பு பார்க்கலாம். குழம்பு கூட்டு எது வேணாலும் வச்சுக்கலாம் பேர். இதை வந்து சாதம் நம்ம வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கலாம். அப்புறம் நல்ல இந்த சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்குனாலும் நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். குழம்புக்கு தனியாக காய் கூட்டெல்லாம் வைக்க வேண்டாம், வெறுமனே இதை வச்சே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு கொஞ்சம் சிறுபருப்பை கழுவி வச்சுருக்கேன். இங்கே வந்து பீன்ஸு, கேரட்டு, சௌ சௌ, உருளைக்கிழங்கு, பட்டாணி, பட்டர் பீன்ஸு. இதில் எந்த காய் உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். என்கிட்ட இருக்கிற காய்களை நான் வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே இந்த ஒரே மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு எந்த காய் பிடிக்கும்னாலும் அதை இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, காணாட்டியும் அப்புறம் போட்டுக்கலாம், கடைசியில் போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா 3 விசில் வச்சு இறக்கிடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஒரு தக்காளி பொடுசாக கட் பண்ணி அதையும் அதோட போட்டு மூடிடலாங்க. மூடி 3 விசில் வச்சுருங்க. காய் வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்துக்கிடலாம் இந்த பொருட்களை. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் வரமல்லி, அதாவது கொத்தமல்லி, இது வந்து 1/2 டீஸ்பூன் உளுந்து, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் வந்து மிளகு. இவ்வளோத்தையும் வந்து நல்லா வறுத்துக்கிடணும். 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து இதை போட்டு வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததெல்லாம் இப்போ மிக்சியில் சேர்த்தாச்சு, ஆறிடுச்சு. அது கூட 2 பச்சை மிளகா, ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் இது கூட போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு தாளித்த உடனே கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு. இங்கே நம்ம விசில் எடுத்து வச்சுருக்கோம், பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கு. காய்கறி நல்லா வெந்திருக்கு.
இந்த அளவுக்கு வேகணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த வெங்காயத்தை காயோடு போட்டுடலாம். ஒரு மல்டி பர்பஸ் குழம்புங்க. இதை காலையில் வச்சிட்டிங்கன்னா 3 நேரத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம், மத்தியானத்துக்கு சாதத்துக்கு இதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், நைட்டு சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இங்கே இது கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இதில் அந்த தேங்காயை போட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி, குழம்பு ரெடி. இதை வந்து நீங்கள் வெறும் வெள்ளை சாதத்தில் கூட்டு கூட வைக்க வேண்டாம், இதை மட்டும் ஊற்றி கூட அழகாக சாப்பிடலாம். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசை இட்லி எதுக்குனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பொங்கலுக்காக இதை சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன், பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.